அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலிருந்து கேட்கக்கூடிய முக்கியமான பொது அறிவு வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் மிக நீளமான ஏரி எது? ஏ வேம்பநாடு ஏரி, பி சிலிக்கா ஏரி, சி உலர் ஏரி, டி டால் ஏரி. சரியான விடை வேம்பநாடு ஏரி. யுஎஸ்ஏ அதன் நாணயம் எது? A rouble, B dollar, C ரூபாய், டி ஆப்கானி. சரியான விடை டாலர். இந்திய கடற்படை தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஏ ஜனவரி இருபது, பி ஆகஸ்ட் இருபத்தெட்டு, சி டிசம்பர் நான்கு, டி டிசம்பர் பதினைந்து. சரியான விடை டிசம்பர் நான்கு. காந்தியடிகள் சிறையில் செய்த வேலை என்ன? ஏ சமையல் வேலை, பி செக்கு இழுத்தார், சி தோட்ட வேலை, டி காலணி தைத்தார். சரியான விடை காலணி தைத்தார். அலெக்சாண்டரின் ஆசிரியர் யார்? A Aristotle, B Plato, C Strabo, D Plutarch. சரியான விடை அரிஸ்டாட்டில். நன்னூலை எழுதியவர் யார்? ஏ திருவள்ளுவர், பி பவனந்தி முனிவர், சி கம்பர், டி திருத்தக்க தேவர். சரியான விடை பவனந்தி முனிவர். கௌதம புத்தர் பிறந்த ஊர் எது? A Vaishali, B Buddhagaya, C Kapilavastu, D Pataliputra. சரியான விடை கபிலவஸ்து. டெல்லி செங்கோட்டையை கட்டியவர் யார்? A Babur, B Shahjahan, C Akbar, D Jahangir. சரியான விடை ஷாஜகான். மௌரிய வம்சத்தின் தலைநகரம் எது? A Vaishali, B Takshashila, C Allahabad, D Pataliputra. சரியான விடை பாடலிபுத்திரம். காலில் காது உள்ள பூச்சி எது? ஏ வெட்டுக்கிளி, பி கரப்பான் பூச்சி, சி கொசுக்கள், டி கம்பளி பூச்சி.
சரியான விடை வெட்டுக்கிளி. இது போன்ற பொது அறிவு வினாக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.